Welcome to Sri Krishna. ஈஸியான முறையில் எப்படி ஆட்டுக்கால் சூப் செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் நம்ம கடையிலேருந்து ஆட்டுக்கால் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம்
மஞ்சள் ஆட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம்.
தேவையான பொருளை ரெடி பண்ணிடலாம். பூண்டு, வெங்காயம், தக்காளி, புதினா, கருவேப்பிலை, பச்சை மிளகாய்.
சூப்புக்கு தேவையான மசாலா என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா கரம் மசாலா, மட்டன் மசாலா, மஞ்சள், உப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகு, சீரகம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மல்லித்தூள். நெக்ஸ்ட் வந்து மட்டனில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு எவ்வளோ சூப் தேவைப்படுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி வேணுன்ற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சூப்புக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா, மட்டன் மசாலா, மஞ்சள், சால்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மல்லித்தூள், மிளகு சீரகத்தூள். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லாமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி, புதினா, வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மிளகு சீரகம் நல்லா க்ரஷ் பண்ணி அதில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும் நமக்கு சூப்புக்கு. செய்யும் போது இந்த மாதிரி லாஸ்ட்டாக இந்த மிளகு சீரகம் க்ரஷ் பண்ணி நீங்கள் லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அவ்வளோதாங்க, நமக்கு தேவையான எல்லாமே மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு 10 விசில் விட்டு சூப் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். 10 விசில் வந்துருச்சு. இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் சூப் எப்படி வந்திருக்குன்னு. பாருங்கள், சூப் நல்லா வந்திருக்கு. நல்லா பாயில் ஆகிருக்கு அந்த ஆட்டுக்கால் எல்லாம். அவ்வளோதாங்க, ஹாஃப் அன் ஹவரில் வந்து ஆட்டுக்கால் சூப் நம்ம வீட்லேயே ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி சூப்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வெளியில் போய் சாப்பிட்றத விட வீட்டிலேயே வாங்கி ஆட்டுக்காலை க்ளீன் பண்ணி நல்லா இந்த மாதிரி நீங்களே சமைச்சி சாப்பிட்றது பெஸ்ட்டு. வெளியில் அதிகமாக இந்த மாதிரி சூப்ஸ்லாம் வெளியில் எடுத்துக்காதீங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ லாஸ்ட்டாக சூப்பில் வந்து நம்ம ஃப்ளேவருக்காக கொத்தமல்லி இல்லை வந்து புதினா, உங்களுக்கு கொத்தமல்லி பிடிக்கும் அப்படின்னா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை புதினா வேணும்னா புதினா ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மெத்தடில் நீங்கள் ஆட்டுக்கால் சூப் செய்ய போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சூப் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் சாப்பிட்லாம். போன் பெயின் இருக்கிறவங்க கண்டிப்பாக மந்த்லி 4 டைம்ஸ் சூப் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு போன் பெயின் கம்மியாக ஆகும், போன் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஆட்டுக்கால் சாப்பிட்றதுனால வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது நம்ம போன்ஸ்க்கு. ஏஜ் ஆனவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் பெயின்ஸ் அதிகமாக வரும். கண்டிப்பாக அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மந்த்லி 4 டைம்ஸ் வந்து இந்த மாதிரி சூப் வச்சு கொடுங்க. கண்டிப்பாக போன் பெயின் வராமல் இருக்கும், போன் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும்.
உங்களுக்கு ஆட்டுக்கால் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த சூப் செய்து ரொம்ப ஈஸி தான், ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து ஆட்டுக்கால் சூப் எடுக்கிறதுனால நமக்கு வந்து என்ன பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து ஜாயிண்ட் பெயின்ஸ்லாம் வந்து அதிகமாக இருந்தால் இந்த சூப் சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு கம்மியாக வருது, நீங்களே பார்க்கலாம்.